ரெடி. இதை குக்கர் மூடி வச்சு ஒரு விசில் ஒரு 5 நிமிஷம் போதுங்க, அவ்வளோதான். இறக்கிட்டு நல்லா அந்த சூட்டோடையே மேலே அப்படியே கொஞ்சம் தள தளன்னு கொஞ்சம் தேங்காய் எண்ணெயோ இல்லை நெய்யோ நம்ம ஊற்றி அப்படியே கிளறி அவ சாப்பிடும்போது பிரியாணி தோற்று போகுங்க. அவ்வளோ டேஸ்ட், அவ்வளோ அருமையாக இருக்குங்க. இது அரிசி பருப்புன்னு சோறுன்னு சொல்லலாம், இல்லை பிரியாணின்னு சொல்லலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. அச்சசல் பிரியாணி மாதிரியே தாங்க. ஆமாங்க, டக்குன்னு ரெடி நம்ம பருப்பு பிரியாணி. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கொங்கு நாட்டு ஸ்டைலில் நம்மளோட பருப்பு பிரியாணி ரெடி. ஆக்சுவலாக இதை குக்கரை இறக்கி வச்சுட்டு எல்லா ப்ராசஸும் முடிச்சுட்டுங்க. அப்படியே கொஞ்சம் மேலே அப்படியே சாப்பிட்றப்போ கொஞ்சம் தேங்காய் எண்ணெயை விட்டு நல்ல ஒரு கிளறு கிளறி வச்சு, தேங்காய் எண்ணெயோ நெய்யோ விட்டு கிளறி சாப்பிட்டோம்னா பிரியாணி தோற்று போகுங்க. அந்த அளவுக்கு இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு ரிசல்ட் சொல்கிறீங்க. மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாட்டியும் பரவாயில்ல, ஒரு லைக் போட்டுருங்க. இதோட லிங்க் வேணுமா சொல்லுங்கள், நான் கமெண்ட் பண்ணுங்கள் லிங்க் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, கொங்கு நாட்டு ஸ்டைலில் அரிசி பருப்பு சோறு செய்ய போகிறோம். அரிசி பருப்பு சோறுக்கு நான் இன்றைக்கி வந்து சின்ன வெங்காயம் 10 நம்பர் நான் உரித்து எடுத்து வச்சுருக்கேன். அதே மாதிரி வெள்ளைப்பூண்டும் 4 நம்பர் உரித்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது கூட அரைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துக்கலாம். ஹாஃப் டீஸ்பூன் சீரகம், சோம்பு, இது மட்டும். பட்டை கிராம்பு ஸ்பைசஸ்க்கு வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் இந்த ஒரு பட்டை ஆட் பண்ணுறேன். ஸ்பைசஸ்க்கு உங்களுக்கு என்ன தேவையோ நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், அதை ஆட் பண்ணாமல் கூட விட்டுடலாம். இப்போ இது வந்து நான் இது மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதை நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து நான் 1.5 கிளாஸ் அரிசி, என்னோடய சாப்பாட்டு அரிசி டம்ளர் வந்து அளவு வந்து இந்த டம்ளரில் வந்து 1.5 டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு தகுந்த மாதிரி ஹாஃப் டம்ளர் வந்து ஹாஃப் டம்ளரும் கம்மியாக நான் பருப்பு எடுத்திருக்கேன். ரேஷன் பருப்பு வச்சு தான் இன்றைக்கி நான் சாதம் செய்ய போகிறேன். வெங்காயம் ஒன்று குட்டியாக அரைஞ்சி வச்சுருக்கேன். அப்புறம் தாளிக்கிறதுக்கு வந்து வெள்ளைப்பூடு, தக்காளி. ஃபஸ்ட்டு நம்ம இதை வந்து அரைச்சிட்டு வந்துடலாம், பார்க்கலாம்.
இப்போ நல்லா நைஸாக அரைச்சாச்சு. ரொம்ப நைஸாகவும் அரைக்கணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் திப்பி திப்பியாக இருந்தாலே போதும். ஓகே, இப்போது குக்கர் வச்சாச்சு. நெக்ஸ்ட் அடுப்பை வச்சுக்கலாமா? அடுப்பை வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கிடலாம். 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிருக்கேன். 2 டேபிள்ஸை விட கம்மியாக தான் ஊற்றிருக்கேன் நான் வந்து எண்ணெய். நெக்ஸ்ட் இதில் வந்து கடுகு உளுந்தம்பருப்பு தாளிக்க போட்டுடலாம். கடுகு உளுந்தம்பருப்பு தாளிக்க போட்டு இது நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், தக்காளி, வரமிளகா, கருவேப்பிலை. வரமிளகா வந்து உங்களுக்கு காரத்துக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி 3 வரமிளகாய் எடுத்து கிள்ளி வச்சுருக்கேன். தக்காளி வந்து 1.5 தக்காளி, ஒரு பெரிய சைஸ் தக்காளி ப்ளஸ் ஒரு ஹாஃப் தக்காளி, அவ்வளோதான். நான் 4 பல் பூண்டு அது நல்லா குட்டியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். வெங்காயத்தை வந்து நல்லா குட்டி குட்டியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். இதுக்கு சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணோம்னா இன்னும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வெங்காயம், வெள்ளை பூண்டு இது எல்லாத்தையும் நல்லா வணக்கி எடுத்துடலாம். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம், அப்போ தான் சீக்கிரம் வணங்கும். வெங்காயம் சீக்கிரம் வணங்கணும்னு நம்ம கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிட்டோம்னா சீக்கிரம் வணங்கிடும். இது வணங்கிட்டே இருக்கட்டும். அந்த பக்கம் அரிசியும் பருப்பையும் நம்ம கழுவிட்டு வந்துடலாம். நெக்ஸ்ட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற விழுது அதையும் ஆட் பண்ணிக்கலாம். அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கிறணும். நல்லா அந்த பச்சை ஸ்மெல்லு போகட்டும். நல்லா வணங்கி வருது. நெக்ஸ்ட்டு நம்ம தக்காளி ஆட் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு கொஞ்சமாக மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி தக்காளி, வெங்காயம் இதெல்லாம் நல்லா வணங்கி வருது. ஒரு 2 நிமிஷம் இப்படியே வணங்கட்டும்.
நெக்ஸ்ட்டு தண்ணி ஆட் பண்ணலாம். கொஞ்சம் கொல கொலன்னு வேணும்னு சொல்லி கேட்டாங்களா, அதனால கொஞ்சம் தண்ணி வந்து நான் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணுறேன். ஸோ அடுத்து உப்பு போட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுட்டு நம்ம கழுவி வச்சுருக்க அரிசியை களைஞ்சி போட்டோம்னா உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். கொதிக்க ஆரம்பிக்குது. அரிசியை போட்டுடலாமா? Okay, ready. அரிசி கழுவி வச்சுருக்குது. அடுப்பை சிம்மில் வச்சுட்டுங்க நம்ம அரிசியை போட ஆரம்பிக்கலாம். உப்பு காரம் நீங்கள் டேஸ்ட் பார்த்துக்கோங்க.